செம்மணி புதைகுழி நீதி கோரி யாழில் போராட்டம். யாழ் மாவட்டத்தின் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் முகமாக விசேட கருத்தமர்வு. ஊர்காவற்துறை தமிழ் தேசிய பேரவை வசம். போக்குவரத்துக்கு தகுதியற்ற நாற்பத்தி நான்கு வாகனங்களுக்கு தற்காலிக தடை. செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் எனவும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் எனவும் கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதன்போது அதிகளவான போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். இலங்கை அரசே எம்மிடம் இருந்த வலிந்து அபகரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோரின் பெருமதிமிக்க நீதி கோருகின்றோம் எனும் தொடுபொருளில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் செம்மணியில் இன்று காலை பத்து மணி முதல் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும். இது மண் அல்ல, புதை உண்மை, அதை தோண்டி காட்டுவோம். ஐநா செவிகோடு, ஜனாதிபதி கண்விழி, மனித உரிமையை பாதுகாப்பீர். புதைகுழிகள் அடைக்கலம் அல்ல, உண்மை பேசும் தளங்கள். விசாரணையை துரிதப்படுத்து, செம்மணிக்கு ஒரு நீதி, பட்டலந்தவுக்கு ஒரு நீதியா ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், மதகுரு தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைக்குழி பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு போலீசார் போராட்ட களத்தில் குவிக்கப்பட்டிருந்ததை அவதானிக்கவும் முடிந்தது. யாழ் மாவட்டத்தின் நிலத்தடி நீரை மேம்படுத்தும் முகமாக விசேட விழிப்புணர்வு கருத்தமர்வு இன்று காலை திருநெல்வேலியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் முன்னெடுக்கப்பட்டது. பிரித்தானிய அரசாங்கத்தின் சர்வதேச அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனத்தின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நீர் மேலாண்மை தொடர்பாக பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் குறித்த நிகழ்ச்சி திட்டத்தின் பங்குதாரர்களான சர்வதேச நீர் முகாமைத்துவ நிறுவனம், யாழ் பல்கலைக்கழக அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்கள், துறைசார் திணைக்கள அதிகாரிகள், மாணவர்கள் மற்றும் திட்டத்தின் பங்குதாரர்களுக்கான விசேட கருத்தமர்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது பிரித்தானியா உயர்ஸ்தானிகராலய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் விசேட அதிதியாக கலந்து விசேட உரையாற்றினார். நிகழ்வில் மாணவர்களிடையே நன்னீர் விழிப்புணர்வை மேம்படுத்துவது தொடர்பில் நடாத்தப்பட்ட ஓவிய போட்டி மற்றும் வினாவிடை போட்டிகளுக்கான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டது. ஊர்காவற்துறை பிரதேச சபையின் தவிசாளராக திருவுள சீட்டு மூலம் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவாகியுள்ளார். ஊர்காவற்துறை பிரதேச சபை தவிசாளரை தெரிவு செய்வதற்கான விசேட அமர்வு இன்றைய தினம் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பிரதேச சபையின் பிரதேச மண்டபத்தில் இடம்பெற்றது.
பதிமூன்று ஆசனங்களை கொண்ட பிரதேச சபையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நான்கு ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகியன தலா மூன்று ஆசனங்களையும் இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு ஆசனங்களையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனத்தையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற தவிசாளர் தெரிவில் தமிழ் தேசிய பேரவையின் உறுப்பினர் அன்னராசா தவிசாளராகவும் உப தவிசாளராக செபஸ்தியான் பிள்ளை லெனின் ரஞ்சித்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் நேற்று பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகள் உட்பட நாற்பத்தி நான்கு வாகனங்களை சேவையிலிருந்து தற்காலிகமாக அகற்றுவதற்கு மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். பகதொழுவ பகுதியில் இந்த வாகனம் சோதனைகள் நடத்தப்பட்டதுடன் அங்கு நூற்று பதினைந்து வாகனங்கள் திடீர் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. தரமான மற்றும் பாதுகாப்பான போக்குவரத்து சேவையை பராமரித்தல் மற்றும் வீதி விபத்துகளை குறைத்தல் போன்ற நோக்கத்துடன் நடத்தப்பட்ட இந்த சோதனையின் போது அதிகப்படியான புகை வெளியேற்றம் கொண்ட வாகனங்கள் மற்றும் குறைபாடுகள் மற்றும் செலுத்துவதற்கு தகுதியற்ற வாகனங்கள் தற்காலிகமாக சேவையிலிருந்து அகற்றப்பட்டன. மேலும் இந்த வாகன சோதனையின் போது பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் பேருந்துகள் உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டிருந்த உதிரி பாகங்களை அகற்றுமாறு மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். சேவையிலிருந்து தற்காலிகமாக தடை செய்யப்பட்ட வாகனங்களில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் உட்பட பதினைந்து பேருந்துகளும் அடங்கியுள்ளன. தற்காலிகமாக இயக்க தடை செய்யப்பட்ட வாகனங்களின் வருடாந்திர வாகன வருமான உத்தரவு பத்திரங்கள் மோட்டார் வாகன ஆய்வாளர்களினால் பொறுப்பேற்கப்பட்டதுடன் வாகனங்கள் பழுது பார்க்கப்பட்டு இந்த மாதம் முப்பதாம் திகதி வாகனங்கள் சோதனை செய்யப்பட்ட அதே இடத்துக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் சோதனை செய்யப்பட வேண்டும். நுவரெலியா மாவட்ட தலைமை மோட்டார் வாகன ஆய்வாளர் ஜாலிய பண்டாரவின் வேண்டுகோளின் பேரில் மோட்டார் வாகன திணைக்களத்தின் வாயு உமிழ்வு ஆய்வு பிரிவு அதிகாரிகளுடன் இணைந்து திணைக்களத்தின் மோட்டார் வாகன ஆய்வாளர் எம் எஸ் எல் சாந்தன பண்டார கண்காணிப்பில் இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. கினிகத்தேனை போலீஸ் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் விராஜ் விதானகே மற்றும் போக்குவரத்து பிரிவின் அதிகாரிகளும் இந்த நடவடிக்கையில் பங்கேற்றிருந்தனர். கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைத்தியசாலை பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தரும் நோயாளிகள் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதால் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. மருந்துகளை பெறுவதற்கு தாமதம் ஏற்படுவதாகவும் மருந்துகளை பெறுவதற்கு ஒழுங்கான வரிசை முறைமை இல்லை எனவும் வைத்தியரின் ஆலோசனைகளை பெறுவதற்கு வரிசையில் காத்திருக்கும் போது பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாகவும் நோயாளிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலை பணியாளர்கள் தங்களது கடமைகளை சரியாக செய்யாததால் மருந்துகளை பெறுவதற்காகவும் வைத்தியரின் ஆலோசனைகளை பெறுவதற்காகவும் வரிசைகளில் காத்திருக்கும் நோயாளிகளுக்கிடையில் வாக்குவாதங்கள் ஏற்படுவதாக நோயாளிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். வைத்தியசாலை பணியாளர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் தற்போது காணொலிகளாக சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. இந்த சம்பவம் தொடர்பில் வைத்தியசாலை வட்டாரங்கள் உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் நாடு கடத்தலை எதிர்கொண்ட இலங்கையை சேர்ந்த தமிழர் ஒருவருக்கு புகலிடம் வழங்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. பெயர் விவரங்கள் வெளியிடப்படாத குறித்த இலங்கையர் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தில் பணிபுரிந்து வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய காரணத்தால் அவருக்கு புகலிடம் மறுக்கப்பட்டு நாடு கடத்தல் உத்தரவை பிரித்தானிய உள்துறை அலுவலகம் அறிவித்திருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அவர் செய்த மேன்முறையீடு தொடர்பான வழக்கு விசாரணை அண்மையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் பின்னர் குறித்த இலங்கையரை நாடு கடத்துவதில் உள்துறை அலுவலகம் தீவிர கவனம் செலுத்திய போதும் நீதிமன்றம் அதனை தடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.